தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. சமுதாய மாற்றத்தை, தலைமுறை மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி தாய்க்கு மட்டுமே இருக்கிறது. உலகத்திலே உன்னதமான ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது உங்களை பெற்றெடுத்த தாயே என்பேன். உலகத்திலேயே உன்னதமான இடம் ஒன்று உண்டென்றால் அது தாயினுடைய கருவறை தான் என்பேன். மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் நீ இந்த உலகத்தில் பிரவேசித்திருக்க முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ அவளுடைய பெயர்தான் தாய் என்கிறார் ராமலிங்க சுவாமிகள். உன்னுடைய தாயையும் உன்னுடைய தந்தையையும் கனம் பண்ணுவாயாக என்கிறது பைபிள். என்னுடைய தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் அத்துணைக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே என்கிறான் ஆபிரகாம் லிங்கன். நாம் சூடிடும் மணிகள் அவர்கள் வியர்வையின் துளிகள். சித்திரச் சோலைகளாக இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை இப்படி வளர்த்து ஆளாக்க எத்தனை பெற்றோர்கள் ரத்தம் சொரிந்தனர் என்று நாம் எத்துணை பேர் சிந்தித்து பார்க்கின்றோம். மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சொல்லுகின்றோம். உங்களுக்கு தெரியுமா, சோறு சுவையாக இருந்தால் அப்பா சாப்பிடுவார், சோறு சூடாக இருந்தால் அக்கா சாப்பிடுவாள், சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே அம்மா சாப்பிடுவாள். வெளியிலே சென்றுவிட்டு வீட்டிற்கு வருகின்ற பிள்ளை மழையிலே நனைந்து வந்தால், ஏண்டா கொடை எடுத்துட்டு போகக்கூடாதா அப்படின்னு அப்பா சொல்லுவார். ஏண்டா ஓரமாக ஒதுங்கி இருந்துட்டு வரக்கூடாதா அப்படின்னு அக்கா சொல்லுவா. உனக்கு அறிவே இல்லையான்னு அண்ணன் கேட்பான். தாய் என்ன சொல்வாள் தெரியுமா? நனைந்த தலையை தன்னுடைய முந்தானையால் துவட்டி, இந்த பாழாய் போன மழை என்னுடைய பிள்ளை வெளியிலே போகும்போதா பெய்ய வேண்டும் என்று மழையை திட்டுவாள். வெளியிலே போய்விட்டு வீட்டிற்குள்ளே வருகின்ற ஆண் அவன் கொண்டு வரும் கைப்பையை பார்ப்பவள் குழந்தை, அப்பா என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்குன்னு. சட்டை பையை பார்ப்பவள் மனைவி, சம்பளம் வந்துடுச்சா குடும்பம் நடத்தணுமேன்னு. இறைப்பையை பார்ப்பவள் தாய் மட்டுமே. ஏன் தெரியுமா?
கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி இரத்தத்தை பாலாக்கி நம்மை வளர்த்தவள் நம்முடைய தாய் என்பது காரணத்தினாலோ என்னவோ நம்முடைய பசி அவளுக்கு மட்டுமே தெரிகின்றது. உன் தாய் பசித்திருக்க தாரத்திற்கு ஊட்டாதே என்பதை மாணவர்களுக்கு இப்போதிலிருந்தே சொல்லித்தாருங்கள். ஓலை குடிசையிலே ஒழுகும் மழைநீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறாள். ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, இதை மாணவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இளைஞர்களாக நாம் இருந்தபோது நனைந்திருப்போம் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். வரப்பிலே பில்லறுத்து வயலிலே களை எடுத்து கையிலே வடிகின்ற இரத்தத்தை காசாக்கி என்னுடைய தாய் என்னை படிக்க வைத்த காரணத்தினால் மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளராகவும் இன்று உங்கள் முன் முக்கிய விருந்தினராகவும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அத்துணை பெருமையும் என்னை பெற்றெடுத்த தாயையே சேரும். தாயை போற்றி வீழ்ந்தவனும் இல்லை, தாயை தூற்றி வாழ்ந்தவனும் இல்லை. முதுகெலும்புடைய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் நம்மை வளர்த்த தாய், அவர்களுடைய கண்ணிலே கண்ணீர் வருவதற்கு நாம் ஒருபோதும் காரணமாக இருந்துவிடக் கூடாது என்பதை மாணவர்களுக்கு சொல்லித்தாருங்கள். பெற்றோர்கள் நேசிக்கப்பட வேண்டியவர்கள், அவர்களுடைய சொத்துக்கள் உபயோகப்படுத்தப்பட வேண்டியது. உயிரற்ற சொத்துக்களை நேசித்து உயிருள்ள பெற்றோர்களை உபயோகித்து உதாசீனம் செய்கின்ற இளைய தலைமுறை அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுடைய கையிலே தான் இருக்கின்றது.